எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை அன்பின் கயிறுகளினால் கட்டி வைத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆம், ஒன்று யோவான் நான்கு எட்டின் படி ஆண்டவர் அன்பானவர். அன்பை தவிர அவருக்குள் ஒன்றுமில்லை. Is full of love. அன்பு, அவரே அன்பின் சொரூபி, அன்பின் ரூபம், அன்பின் ஆவி. உங்களையும் அவருடைய அன்பினால் இணைக்க விரும்புகிறார். ஓசியா பதினொன்று நான்கின் படி மனுஷரை கட்டி இழுக்கிற அன்பின் கயிறுகளினால் நான் அவர்களை இழுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நேரத்திலும் ஆண்டவர் உங்களை அவரோடு கட்டி இணைத்து அன்பினால் கட்டி வைத்திருக்கிறார். அன்பின் கயிறினால் கட்டி வைத்திருக்கிறார். அந்த அன்பின் கயிறை ஒரு பிசாசும் உடைக்க முடியாது. எப்படி கட்டி வைத்திருக்கிறார் தெரியுமா? எபேசியர் ஐந்து முப்பதை வாசித்து பாருங்கள். அவருடைய எலும்போடு உங்க எலும்பை சேர்த்து வச்சிருக்கிறார். அவருடைய மாம்சத்தோடு உங்க மாம்சத்தை சேர்த்து வச்சிருக்கிறார். அவருடைய சரீரத்தோடு உங்க சரீரத்தை சேர்த்து வச்சிருக்கிறார். இன்னும் பவுல் சொல்லுகிறார், அவருடைய காயத்தோடு என் காயத்தை சேர்த்து வைத்திருக்கிறார். ரெண்டு பேர் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டால், ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டால், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த உலகத்தில் நீங்க ஆண்டவரோடு அவருடைய அன்பின் கயிறுகளினால் கட்டப்பட்டு இணைக்கப்பட்டிருக்கிறது நிமித்தம் எதை நீங்க கேட்டாலும் இந்த உலகத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பரலோக ஆசீர்வாதம் தருவார், பூமியிலிருந்து தருவார். ஆனால் பரலோக பாக்கியமாக அது இருக்கும், என்றும் நிலைத்திருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். உலக கவலை, உலக பாடு, உலக இச்சை, உலக பெருமை, உலக அகம்பாவம் ஒன்றும் வராது. எல்லாவற்றையும் அனுபவிக்கத்தக்கதான கிருபையோடு அது வரும். இந்த அருளை ஆண்டவர் இன்று உங்களுக்கு தருவாராக. அதோடு கூட ரெண்டாவதாக பிரசங்கி நான்கு பன்னிரெண்டின் படி முப்பரி நூல் அறாது. ஆண்டவர் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் அவரோடு இணைத்து அவருடைய கயிறினால் கட்டி வைத்திருக்கிறார். அவருடைய கயிறினால் கட்டி வைத்திருக்கிறார். சுபாவமாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் இரண்டு சரீரங்களை உடையவர்கள், இரண்டு ஆவிகளை உடையவர்கள், இரண்டு ஆத்துமாக்களை உடையவர்கள், இரண்டு சிந்தனைகளை உடையவர்கள். எப்பொழுதும் எல்லா நிலையிலும் அன்பு கூர்ந்து ஒருவரை ஒருவர் சுமக்க முடியுமா?
மனுஷிக பிரகாரமாக அது சில வேளைகளில் கூடாமல் போகிறது. ஆனால் அதனால்தான் ஆண்டவர் சொல்றார், நான் அன்பே, அன்பே நான் தான், அன்பே நான் தான், நான் வந்து உங்களோடு இணைத்து கொள்ளுகிறேன். கணவன் மனைவியோடு இணைத்து ரெண்டு பேருக்குள்ளும் என்னுடைய அன்பை நான் போட்டு ரெண்டு பேரையும் என்னோடு இணைத்து மூன்று பேரும் இணைந்திருப்போம். இந்த இணைப்பு, இந்த கயிறு ஒரு நாளும் அறுந்து போகாது, ஒரு நாளும் அறுந்து போகாது. பிசாசு வந்து பார்ப்பான், எப்படி உள்ள புகலாம் என்று பார்ப்பான். ஆனால் அறுக்கப்பட முடியாத அந்த அன்பின் கயிறு, அந்த மூன்று பேரும் இணைக்கப்பட்டிருக்கும் அன்பின் கயிறை அவனால் அறுக்கவே முடியாது, அறுத்து உள்ள வரவே முடியாது. பொல்லாத வஞ்சக மக்கள் இருப்பார்கள், வீணா வதந்திகளை பரப்பும் மக்கள் இருப்பார்கள், பொய்யான குற்றச்சாட்டை சொல்லும் மக்கள் இருப்பார்கள். குடும்பத்தை உடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பேசுவாங்க, என்னெல்லாம் செய்வார்கள், மந்திரம் செய்வார்கள். ஆனால் ஒன்றும் வராது, ஒன்றும் வராது. மூணு பேரும் ஆண்டவர் அவருடைய அன்பினால் கட்டப்பட்டிருப்பீர்கள். அதனால தான் கணவன் மனைவி எப்பொழுதும் ஒரு நாள் காலையிலும் மாலையிலும் இணைந்து ஆண்டவரை சுமந்து கொள்ள வேண்டும். தனித்தனியே சுமந்து கொண்டு இருப்பது மட்டும் போதாது, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆண்டவரை சுமந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரிந்த வரைக்கும் குடும்ப ஜெபத்தை தான் ஆண்டவர் மிகவும் விரும்புகிறார். எங்கள் குடும்பத்தில் அப்போதான் வந்து ஆண்டவர் பேசுவார், தீர்க்க தரிசனமாக பேசுவார். அப்பா மூலமாக பேசுவார், இப்போ என் மூலமாக பேசுவார். உலகத்துக்குரிய ரகசியங்களை அவர் வெளிப்படுத்துவார். பெரிய ஊழியத்தின் பெரிய திட்டங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துவார். எப்போ? கணவன் மனைவி இணைந்து ஜெபிக்கும் பொழுது. மனைவி அதை ரெக்கார்ட் பண்ணிக்கொள்வார்கள். அதை வைத்து வைத்து உபவாசம் பண்ணி ஜெபிப்பார்கள். இது நடக்கணும் சுவாமி, செய்யும் சுவாமி, நான் அதை செயல்படுத்த எனக்கு ஆண்டவர் கிருபை தரும்படி ஜெபிப்பார்கள். ஆகவே தான் குடும்பம் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே மனமாய் பிள்ளைகளும் சேர்ந்து இன்று பேரப்பிள்ளைகளும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக இணைக்கப்பட்டிருக்கிறோம். பிசாசு எவ்வளோ முயன்றான், ஆனால் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். அவருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கும் அப்படியே செய்வார். மூன்றாவதாக சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்று மூன்று கூறுகிறது போல, சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணும் பொழுது கர்த்தர் அங்கு வந்து ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார், ஜீவனை கட்டளையிடுகிறார். சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணும் பொழுது.
நாம் ஒருமித்து ஜெபம் பண்ணும் பொழுது, ஒருமித்து கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றும் பொழுது, ஒருமித்து நமது காணிக்கைகளை கொடுத்து கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் வந்து ஆசீர்வாதத்தை அங்கு கட்டளையிடுகிறார். அங்கே ஜீவன் இருக்கிறது. ஆகவேதான் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்துக்கு வாங்க, ஜெபம் பெறுங்க, அங்கு மற்றவர்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. அதற்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. இன்னும் வீட்டில இருந்தே நீங்கள் அந்த ஃபோன் கால்ஸ் எடுத்து ஜெபம் பண்ணலாம். உங்கள் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தோட இயேசு அழைக்கிறார் சிஸ்டம் இணைக்கப்படும். எங்கிருந்தாலும் ஜெபம் பண்ணலாம். ஜனங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரலாம். இணைந்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு ஜீவனாக இருக்கும். ஒரு நாளும் அந்த கயிறு அறாது, ஆண்டவரோடு இருக்கும் கயிறு அறாது. கர்த்தருடைய பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கும் பொழுது டெல்லி ஜெபகோபுரத்துக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. இஸ்ரவேல் ஜெபகோபுரத்திலிருந்து உலக நாடுகளுக்கு உலகத்தின் மக்களோடு இணைந்து சகோதர சகோதரிகளோடு இணைந்து தீர்க்கதரிசனம் சொல்லி ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை தீர்க்கதரிசிகளாக அப்பொழுது மாற்றி விடுவார். ஆண்டவருடைய வல்லமை விளங்கும். இன்னும் செயின் ப்ரேயர் வாரியர்ஸாக இருக்கலாம், இபிஜி எஸ்தர் ப்ரேயர் குரூப் வாரியர்ஸாக இருக்கலாம். பெதஸ்தாக்கு வந்து நீங்கள் ஜெபம் பண்ணலாம். எனக்கு டெல்லி போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்னு சொன்னீங்கன்னா பெதஸ்தாவில் வந்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு பதினஞ்சு நாள் தங்கிருங்க. அங்கே உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுப்போம். அங்கு வருகிறவர்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. இன்னும் செருபீம் ப்ரேயர் என்று இருக்கிறது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கு. அதிலே நீங்கள் இணைந்து ஜெபிக்கலாம். நீங்கள் திரும்பி வரும் பொழுது பாருங்கள், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஜீவனை கட்டளையிட்டிருப்பார். உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். குடும்பத்திலே செய்வார், உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். ஆகவே நாம் இணைந்து இருக்கும்படியாக கர்த்தர் நம்மை அன்பின் கயிறுகளினால் கட்டி வைத்திருக்கிறார். மூன்று காரியங்களிலும் நாம் அவரோடு இணைந்து கொள்வோம், பாக்கியங்களை பெறுவோம். ஒரு வினாடி ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, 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 எங்களுக்கு உம்மோடு இணைந்திருக்கும் கிருபையை தொடர்ந்து தாரும். உமது எலும்புகளோடு உமது காயங்களோடு அப்பா நாங்கள் இணைந்திருக்க கிருபை தாரும். உம்மை கனம் பண்ணிக்கொண்டே இருக்க கிருபை தாரும். உம்மை நம்பி இருக்க கிருபை தாரும். எல்லாவற்றிலும் உம்மோடு இணைந்திருக்க கிருபை தாரும். அதற்கான ஜீவனை தாரும். அதோடு கூட ஏசப்பா தயவு செய்து கணவன் மனைவியோடு இருந்து ஒன்றாக இணைந்து உம்மிடம் தங்கள் இருதயத்தை ஊற்ற ஒவ்வொரு நாளும் கிருபை தாரும். உம்மை பற்றிக்கொள்ள கிருபை தாரும். அவர்களோடு இணைந்திருந்து அப்பா அவர்கள் என்னென்ன கேட்கிறார்களோ பரலோகத்திலிருந்து பதிலை அனுப்பி கொண்டே இரும் அப்பா. பரலோகம் அவர்களுக்கு திறந்திருக்கட்டும். இன்று முதல் அவர்கள் குடும்பத்தில் இந்த பாக்கியம் உண்டாயிருக்கட்டும். குறை கூறும் பிசாசு கிட்ட கூட வராதபடி காத்துக்கொள்ளும். அவர்கள் குடும்பத்தை கேவலப்படுத்தும் பிசாசை நீர் நரகத்திற்கு தூக்கி எறிந்து அவர்களுக்கு முன்பதாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு இந்த குடும்பத்தை கொண்டு வருவதற்காக ஸ்தோத்திரம். ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்து உயர்த்துவதற்காக நன்றி.
அப்படியே சுவாமி உமக்கு சேவை செய்ய உமது பரிசுத்தவான்களோடு பரிசுத்தவாட்டிகளோடு இணையும் ஒவ்வொருவரையும், ஜெபகோபுரங்கள்லாம் வந்து ஜெபிக்கும் மக்களையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். அவர்கள் வாழ்க்கையிலே ஜீவனை கட்டளையிடும், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை கொடுத்து ஜெபிக்கிறேன். அதை உறுதிப்படுத்த சுவாமி. ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, நீங்களும் இந்த ஜெப கோபுரங்கள்லாம் வந்து ஜெபிக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் அந்த நம்பரை ஸ்க்ரீனில் பார்த்தீங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி இதில் இணைந்து கொள்ளுங்கள். அதோடு கூட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் அழுத்துங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலம் எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நீங்களும் அருகில் இருக்க ஜெப கோபுரத்துக்கு வாங்க. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்காக ஜெபிக்க இருபத்தி நாலு மணி நேரமும் மக்கள் காத்திருக்கிறாங்க. இயேசுவோடு இணைந்து ஜீவனோடு வாழுங்கள். God bless you.